Hello friends, welcome back to my channel ELAM COOKING. நம்ம இன்றைக்கி ஒரே மாவில் 5 வகையான தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி ப்ளைனாக தோசை செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது வீட்டில் இருக்க குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு 5 வகையான தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. தோசை ஊற்றியாச்சு. அடுத்தது இது மேலே பொடியை கட் பண்ண வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். அடுத்தது கேரட்டை வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கேரட் சேர்த்தாச்சு. அடுத்தது இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே மூடி போட்டு மூடி நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தோசை நல்லா வெந்து வந்திருக்கு. இது அப்படியே நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது பெரட்டி போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம மேலே மூடி இருக்கோம் இல்லையா, அதனால் பெரட்டி போட வேண்டாம், அப்படியே எடுத்துடலாம். நல்லா வெந்திருக்கு. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், கேரட் தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கொத்தமல்லி தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 தோசை செய்யலாம். நான் 2 தோசை அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். இப்போ அடுத்தது மாவு எடுத்துக்கலாம். 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துப்போம். இப்போ இந்த மாவில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துருவோம். ஆல்ரெடி மாவில் உப்பு இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை மாவில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மாவும் நமக்கு தயாராகிடுச்சு. அடுத்து தோசை ஊற்றிடலாம். கல் பாருங்கள், இங்கே நல்லா சூடாயிடுச்சு. மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருவோம். அடுத்து ஒரு கரண்டி மாவு எடுத்து இது மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. தோசை பார்த்திங்கன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இது பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தோசை. அடுத்து மேலே கொஞ்சமாக இதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது இப்படி நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 or 3 மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும்.
தோசை பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது எப்படி நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான கொத்தமல்லி தோசை ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம மசாலா தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியை கட் பண்ண ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மூடியில் எதுவும் போட்டு மூட வேண்டாம், அப்படியே ஓப்பனில் இருக்கட்டும். அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கட்டி ஆகும். அடுத்து அடுப்பு தோசைக்கல் சூடுபடுத்திக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அப்படியே தோசை ஊற்றுனதுக்கப்புறம் அந்த மசாலாவை நம்ம மேலே சேர்க்க முடியாது. ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு வேகட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தோசை வந்து பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் ரெடி பண்ண மசாலா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 தோசைக்கு தான் வந்துச்சு. தோசை ஃபுல்லாக மசாலா சேர்த்தாச்சு. இது அப்படியே மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு 2 மினிட்ஸ்க்கு வேக விட்டுருங்க நார்மல் ஃப்ளேமில். 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான மசாலா தோசை ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்தது நம்ம onion தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு தோசைக்கல் சூடுபடுத்திக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. அடுத்தது பொடியை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துருங்க. இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் தோசை வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. அடுத்தது இது மேலே கொஞ்சமாக மல்லியில் தூவிக்கோங்க. மல்லியில் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லியில் தூவினதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. அப்படியே மூடி போட்டு மூடி ஒரு 3 மினிட்ஸ் வரைக்கும் வேகட்டும். பாருங்கள், 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. தோசை நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு வேகட்டும். ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பரான onion தோசை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம பொடி தோசை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு தோசைக்கல் சூடுபடுத்திக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இது மேலே நம்ம அப்படியே கொஞ்சமாக பொடி சேர்த்துப்போம். நான் வீட்டிலே ரெடி பண்ண பொடியை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். பொடி ஃபுல்லாக சேர்த்தாச்சு. அடுத்தது இது மேலே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது அப்படியே மூடி போட்டு மூடி நார்மல் ஃப்ளேமில்
ஒரு 3 to 4 minutes வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான பொடி தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, 5 வகையான தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி சந்திக்கலாம். Thank you, bye.